மத்திய சென்னை திமுக வேட்பாளரான தயாநிதி மாறன் தற்போது திருவல்லிக்கேணியில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்து வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது நேரலையாக பார்த்து வருகிறோம். மத்திய சென்னை திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் வாக்கு சேகரித்து வருகிறார். திருவல்லிக்கேணி சிவராஜபுரம் பகுதியில் இறுதிக்கட்ட வாக்கு வேட்டையில் ஈடுபட்டு வருகிறார் மத்திய சென்னை திமுக வேட்பாளரான தயாநிதி மாறன். மக்களவை தேர்தல் வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் இன்றே இறுதி நாள். இன்று இறுதிக்கட்ட வாக்கு வேட்டையில் வேட்பாளர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வகையில் தற்போது திருவல்லிக்கேணியில் மத்திய சென்னை திமுக வேட்பாளரான தயாநிதி மாறன் வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து வாக்கு சேகரித்து வருகிறார். அந்த காட்சிகளை நாம் நேரலையாக பார்த்து வருகிறோம். திருவல்லிக்கேணியில் சிவராஜபுரம் பகுதியில் அவர் இறுதிக்கட்ட வாக்கு வேட்டையில் ஈடுபட்டு வருகிறார். மத்திய சென்னை திமுக வேட்பாளரான தயாநிதி மாறன் தற்போது திருவல்லிக்கேணியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இன்று மாலை ஆறு மணியுடன் தேர்தல் பரப்புரை முடிய உள்ள நிலையில் இன்று இறுதி நாளான நிலையில் வேட்பாளர்கள் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்நிலையில் தற்போது மத்திய சென்னை திமுக வேட்பாளரான தயாநிதி மாறன் திருவல்லிக்கேணி பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். திருவல்லிக்கேணியில் சிவராஜபுரம் பகுதியில் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார் மத்திய சென்னை திமுக வேட்பாளரான தயாநிதி மாறன்.
திருவல்லிக்கேணி சிவராஜபுரம் பகுதியில் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் மத்திய சென்னை திமுக வேட்பாளரான தயாநிதி மாறன் ஈடுபட்டு வருகிறார். அந்த காட்சிகளை நாம் நேரலையாக பார்த்து வருகிறோம். மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் அன்புச்செல்வன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். அன்புச்செல்வன், தற்போது திருவல்லிக்கேணி பகுதியில் மத்திய சென்னை திமுக வேட்பாளரான தயாநிதி மாறன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வராரு. இன்று இறுதி நாள், என்ன விதமான பரப்புரையை மேற்கொள்ள இருக்கிறாங்க? மக்கள் தரப்புல இருந்து அங்கு என்ன விதமான வரவேற்பு இருக்கு?
நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலை ஆறு மணியுடன் ஓயக்கூடிய நிலையில் மத்திய சென்னை தொகுதியில் தீவிர பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதில் மத்திய சென்னை தொகுதியினுடைய திமுக
Check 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 check. மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் உட்பட்ட சிவராஜபுரத்தில் இன்று இறுதிக்கட்ட வாக்கெடுப்பில் எங்கள் மாவட்ட செயலாளர் சிற்றரசர்களும் பகுதி கழக செயலாளர் திரு காமராஜ் அவர்களும் மற்றும் கூட்டணி சார்ந்த தலைவர்கள் அனைவரும் இன்று நாங்கள் வாக்குகளை சேகரிக்கிறோம். எங்கு சென்றினும் மக்கள் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு தான் எங்கள் வாக்கு என்று உறுதியாக இருக்கின்றார்கள். எப்பொழுதுமே மத்திய சென்னை திமுக கோட்டை மீண்டும் மத்திய சென்னை திமுக பக்கமே இருக்கும். இதே போல்தான் தமிழகம் எங்கும் நாற்பது தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்பது உறுதியாக இருக்கின்றோம். ஓகேப்பா, இரு இரு ஒன்று ஒன்று பொதுமக்களுக்கு பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள். இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல், இந்தியாவை காப்பாற்றுகின்ற தேர்தல், இந்தியாவின் எதிர்காலத்தும் அது குறிப்பாக எதிர்கால சங்கதிகளை காப்பாற்றுகின்ற தேர்தல். தயவு கூர்ந்து அனைவரும் வெள்ளிக்கிழமை, அதாவது பத்தொன்பது, மறவாது வாக்குச்சாவடி சென்று உங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றுங்கள். விடுமுறை நாளாக இருக்கிறது, நாம் விடுமுறைக்கு வேறெங்கும் சென்று விடலாம், நாம் ஓட்டு போடாட்டி என்ன, பக்கத்து வீட்டுக்காரங்க ஓட்டு போடாது எதிர்க்காதீங்க. உங்கள் ஒவ்வொரு ஓட்டும் இந்தியாவின் தலையெழுத்தை மாற்றும். வாக்களிகள் உதயசூரியன்.
மத்திய சென்னை திமுக வேட்பாளரான தயாநிதி மாறன் இன்று இறுதிக்கட்ட பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்தோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.